ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் முகம் மலர்வாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் நினைவில் வைத்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். ஒரு சில விஷயங்கள் நல்லா நடப்பதற்கு சற்று காலதாமதமாக, அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடாதே. சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி உன் சாயப்பா அருள் பாலிப்பேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவரின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. சேயின் தாகத்தை தாய் தீர்ப்பாள். அதுபோல உலகத்தின் உயிர்களின் தாகத்தை உன் சாயப்பா தீர்ப்பேன். சிறு துளி கஷ்டத்திலும் என் பிள்ளைக்காக பெரு துளி வெள்ளமாய் ஓடி வருவேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடு இரு. புனித நீரை கொண்டு உன் துன்பத்தை நான் துடைப்பேன். புண்ணியம் தேடி நீ சீரடிக்கு வர வேண்டும் என்று அவசியமில்லை. என்னுடைய பாதம் கீழ் சரணடைந்து விட்டாலே புண்ணியம் தானாய் கிடைக்கும். உன் கண்ணீரை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதை புண்ணிய நீராக மாற்றி உனக்கு திருப்பி அளிப்பேன் உன் சாயப்பா. நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். இதோ உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் செல்லமே. இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வா. கவனம், அதைத்தான் அடிக்கோடிட்டு சொல்கிறேன். இனி உன் வேலைகளை நீ கவனமாக செய்து கொண்டே வர வேண்டும். அதன் பலன்களை நிச்சயமாக உன் சாயப்பா தந்து கொண்டே இருப்பேன். இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. பல அதிசயங்கள் நடக்கும் பார் என் செல்லமே. நிச்சயமாக நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த நல்லதொரு செய்தி இனி வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வருகிறேன், உன்னை சந்திக்க வருகிறேன். கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும்.
கவலைப்படாதே, உன் சாயப்பா உனக்காக நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி கொண்டு நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வு என்னதான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் இப்பொழுது வரப்போகிறது. வாழ்க்கையில் சில நேரங்களில் சில இடங்களில் உண்மையாக இருந்தால் உனக்கான பல சோதனைகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதை பதைக்கிறாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு என் செல்லமே. உன் வாழ்வில் அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் சீக்கிரமாகவே காணாமல் போகப் போகிறது. அது கண்டிப்பாக உன் வாழ்வில் இருந்து மறைந்து போகும் நிலை உருவாகப் போகிறது. நிச்சயமாக உன்னுடைய ஆசைகளை உன் சாயப்பா நிறைவேற்றி காண்பிப்பேன். நீ கேட்டதை விட பல மடங்கு உனக்கு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பிறகு பார், உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். உனக்கென்று காத்து கொண்டிருக்கும் ஒன்று நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், ஏன் இன்னும் சில நொடிகளில் கூட அது நடக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, கிடைக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். கஷ்டப்பட்டாலும் சாதகமான தீர்ப்பு தான் உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் அருள்பாலிப்பேன். ஆகவே மனதை தளர விடாதே. எந்த வித குழப்பமும் பயமும் வேண்டவே வேண்டாம். வேண்டினால் மட்டும் போதாது, நீ என்ன செய்ய வேண்டும்? அதற்கான முயற்சிகளை நீ எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். மாயை என்னும் கர்ம வினையால் சூழும்போது என் மனம் கலங்குகிறது. கவலைப்படாதே. உனக்காக, உன் வாழ்க்கைக்காக எந்த எல்லை வரைக்கும் இந்த சாயப்பா கடந்து செல்வேன் என்பது உறுதி என் செல்லமே. புத்துணர்வுடன் வாழ செய்யும் காரியங்களை பிடித்து மன மகிழ்ச்சியோடு செய். நிச்சயமாக அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் வழி என் வழி என்பதால் நிச்சயமாக நான் சரி செய்து விடுவேன். உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என்று எண்ணி நீ என்னை நம்பி நாடி வந்துள்ளாய்.
நினைத்தது நடக்க காலதாமதமாகுவதால் நீ சற்று தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை ஒரு நிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. கலங்காதே. இப்போது தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயுமாக தயாராக இரு. உன் மனதை என் மீது திருப்பு. உனக்கான அனைத்து வேலைகளையும் இந்த சாயப்பா சரி செய்து விடுகிறேன் என் செல்லமே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. சோதனை வருவது இயல்புதானே. அவற்றை எல்லாம் கடந்து வருவதுதானே நல்லதொரு வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். யாருக்கும் எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை. இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து வாழ்க்கையில் முன்னேற கற்றுக்கொள். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலர்வாய். நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கத்தான் போகிறது. எண்ணம் போல வாழ்வுதான். என்னால் எதை செய்ய முடியாதோ அதை செய்து விட்டு கொண்டுதான் வருகிறேன். ஆனால் உன்னால் எதை செய்ய முடியும் என்று நினைக்கிறாயோ அதை நீ செய். யோசித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னுடைய சூழ்நிலைதான் எதையும் செய்ய உன்னை தூண்டுகிறது. அதை அந்த ஆண்டவன் ஒரு சிலதை நீ செய்யக்கூடாது என்று வைத்திருப்பான். உன் எண்ணத்தை ஆண்டவன் நிஜமாக்கி காண்பிப்பான். எல்லோரும் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்பாய், எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும் என்று. அது எவ்வளவு பெரிய உண்மை என்று உனக்கு தெரியும் தானே. உன்னுடைய எண்ணம் சுத்தமாக இருந்ததனால்தான் அந்த கரை உன்கிட்ட படலை. உன்னுடைய எண்ணங்கள் அந்த ஆண்டவன் தெரிந்து கொண்டதனால்தான் அவனுடைய ஆசிகள், அதாவது இந்த சாய்பாபாவின் ஆசிகள் உனக்கு கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.